வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கிட்ட இருந்து தூய சிறுவிடை கோழிகளை வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து நான் ஒரு மாத குஞ்சுகளும் ரெண்டு மாத குஞ்சுகளும் எண்பது நாள் குஞ்சுகளும் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறதுல எண்பது நாள் குஞ்சுகளும் ரெண்டு மாத குஞ்சுகளும் ரெண்டும் சேர்ந்துருக்கு. அடுத்து இன்னொரு கூண்டில் வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்து ஒரு பதினோரு கோழி குஞ்சுகள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாத குஞ்சுகள் மட்டும் இருக்குது. இது தாய் கோழியோடயே இருந்தது. நான் தாய் கோழியை தாய் கோழியோடய சேர்த்தே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இதில் வந்து பதினோரு கோழி குஞ்சுகள் இருக்குது பாருங்கள். எல்லாமே நல்லா ஆக்டிவாக இருக்குது. எல்லாமே தாய்க்கோழி மூலியமாக அந்த பக்கம் இருக்கிறது வந்து தாய்க்கோழியோட அடை வச்சு பொரித்த கோழி தான். தாய்க்கோழி பிரித்து விட்ட பிறகு அந்த கோழி குஞ்சுகளை அவர் தனியாக செப்பரேட்டாக விற்றுட்டார். இது வந்து இன்னும் தாய்க்கோழிகள் கூட தான் இருக்குது. அப்படியே சேர்த்தே நம்ம கொடுத்துட்டாரு. அடுத்து பாருங்கள், மூணு சேவல் வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்கும். இந்த மஞ்சள் கலரில் நீங்கள் பார்க்குற அந்த சேவல். அப்புறம் பாருங்கள், செங்கருப்பு கலரில் ஒரு சேவல், ஒரு சேவலை சேவல் ஒன்று. இது மூணும் பிடிச்சிட்டு வந்திருக்கோம். இதில் ஒரு பெட்டை ஒன்று கலந்துருக்கு. இதை வேறு கூண்டில் போட்டிருந்தேன், அங்கிட்ட இருந்து இங்கிட்டு தாவி வந்துருச்சு. ஸோ நம்ம வந்து மூணு சேவல் மட்டும்தாங்க வாங்கியிருக்கோம் பெரிய சேவலாக. அடுத்து அடுத்த கூண்டில் பார்க்கலாம். இந்த மூணு சேவலும் பாருங்கள், நல்லா ஆக்டிவாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் ஒரு சேவல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றரை கிலோக்குள்ளே தாங்க இருக்குது. பாருங்கள், மேலே மூணு பெட்டை நிற்கிதுங்க. இது வந்து நம்ம மேலே கூண்டில் வந்து அந்த ஏ ஃப்ரேம் மட்டும் நம்ம அடைக்காதனால ஒரு கூண்டிலேருந்து இன்னொரு கூண்டில் தாவி தாவி தாங்க போயிட்டுருக்கு பெட்டை கோழிகள். இதில் ஒரு பெட்டை கீழே இறங்கிருச்சுங்க. அங்கே ஒரு பெட்டை இருக்குது, மேலே ஒரு மூணு பெட்டை நிற்கிதுங்க. மொத்தம் அஞ்சு பெட்டை கோழிகள் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். அஞ்சுமே வந்து டிஃப்ரெண்ட் கலரில் இருக்கிற மாதிரி தாங்க நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நான் இந்த கோழிகளை வச்சு தாங்க தாய் கோழிகளே உருவாக்க போகிறேன். முதல்ல நம்ம முடிஞ்ச வரைக்கும் தாய் கோழிகளை நிறைய உருவாக்கணும். இதை வச்சு தான் நம்ம பண்ணையை நம்ம டெவலப் பண்ண முடியும்.